வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாலும், யார் உங்களுக்கு கெடுதலே பண்ணாலும் அந்த இடத்துல இருந்து மௌனமா கடந்து போயிடுங்க. ஏன்னா இவங்களெல்லாம் யாராலையும் திருத்தவும் முடியாது, மாத்தவும் முடியாது. ஏன்னா இவங்களுடைய படைப்பே அப்படிதான்னு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு ஒட்டு மொத்தமா வெறுத்து போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பிடிச்ச சில பேர் இருப்பாங்க. உங்களுக்கு என்னதான் இந்த வாழ்க்கை நரகமா இருக்கலாம், இந்த உலகத்துல வாழ்றதுக்கே பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனா ஒரு சிலர் உங்க கூடவே இருப்பாங்க, உங்களை ரொம்ப பிடிச்சவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க தான் உலகம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அவங்களுக்காகவாது நீங்க வாழணும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. சோ வாழ்க்கை வெறுத்து போறதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில முடிவு கிடையாதுங்க. பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க தன்னுடைய நிலை உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, தன்னுடைய குணம் மாறாம பழகிய அந்த விதம் மாறாம நடந்துக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் மிகச்சிறந்த மனுஷன். சோ என்னைக்குமே உங்களுடைய நிலை எதுவா இருந்தாலும் என்னைக்கும் அடுத்தவங்களுக்காக உங்களை மாத்திக்காதீங்க. எப்போதும் ஒரே மாதிரி இருந்து பழகிக்கோங்க. வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நம்மளோட நிக்கிறது மட்டும் கிடையாதுங்க. நாம தப்பே பண்ணிருந்தாலும் அடுத்தவங்க முன்னால நம்மள விட்டு கொடுக்காம பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உண்மையான வாழ்க்கை துணை. அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னா உண்மையாவே நீங்க மிகப்பெரிய பாக்கியசாலி அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இங்க உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்புல சட்டுன்னு விலகிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அன்பா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க பாத்தீங்களா, அவங்களால மட்டும்தான் இது டக்குன்னு ஒரு விஷயத்த பிரேக்கப் பண்ணிட்டோம் ஒருத்தவங்க கிட்ட பேசாம போறது வந்து உண்மையாவே உங்க மேல அன்பு இல்லாத ஒருத்தரால மட்டும்தான் அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியும். சோ டக்குன்னு ஒருத்தவங்க உங்களை விட்டு பேசாம காரணமே இல்லாம போறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்க உண்மையாவே உங்க மேல அன்பு வைக்கல அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. உங்க மேல அன்பு வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டுட்டு விலகி என்னைக்குமே அதிக தூரம் போயிடாதீங்க. ஏன்னா மறுபடியும் நீங்க திரும்பி வரணும்னு நினைக்கும் போது பாதை இல்லாம கூட போயிடலாம். ஒருவேளை அதை கண்டுபிடிச்சு நீங்க மறுபடியும் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே அன்பும் பாசமும் மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதனால இருக்கும் போதே உங்களுடைய சொந்த பந்தம், உங்களுடைய உண்மையான அன்பு யார் வச்சிருக்காங்களோ அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க உதவி அப்படிங்கிறது ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பரிசுங்க. அது எல்லாருக்கிட்டையுமே தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இங்க உதவி செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் உண்மையாவே உயர்ந்த உள்ளம் கொண்ட மனிதர்கள் அப்படிங்கறது அர்த்தம். ஆனா ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க, உதவி பண்ணாமலே வெறும் வாய் வார்த்தையில மட்டுமே தன்னை உயர்ந்தவர்கள் மாதிரி காமிச்சுக்குவாங்க, பேசிக்குவாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்க உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள்லாம் கிடையாதுங்க. உண்மையாவே ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் உண்மையாலுமே மிகச்சிறந்த மனிதர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க குணமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரிங்க, ரெண்டுமே ஒரு விதத்துல ஒண்ணுதான். ரெண்டுமே நிலையா இருக்கிறதுல இங்க மனுஷங்க கிட்ட. சோ என்னைக்குமே இருக்குதுங்கிறதுக்காக ஆடாத ஆடாதீங்க, இல்லைங்கிறதுக்காக வாடி போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. ரெண்டுமே மனுஷனோட வாழ்க்கையில நிலை இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்புகள் இருக்கும் போதே உங்க கூடவே இருக்கிற அன்பான உறவுகளோட உங்க மனசுல பட்ட எல்லா விஷயத்தையும் பேசி தீத்துருங்க. ஒருவேளை நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு என்னைக்குமே தள்ளி போடாதீங்க. ஏன்னா நாளைக்கு அப்படிங்கிறது இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில கேள்விக்குறியாதாங்க இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிமிஷத்தை அனுபவிச்சு வாழ பழகிக்கோங்க. மத்தவங்க உங்களை விரும்பணுங்கிறதுக்காக என்னைக்குமே உங்களை நீங்க மாத்திக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க நீங்களாவே இருங்க. உண்மையானவர்கள் கண்டிப்பா உங்களை என்னைக்குமே நீங்க எப்படி இருந்தாலும் அவங்க உங்களை விரும்புவாங்க. பொய்யா உங்க கூட நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் நீங்க அப்பப்போ மாறணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால என்னைக்குமே யாருக்காகவும் உங்களை நீங்க மாத்திக்காதீங்க. இங்க நம்பினவங்களை ஏமாத்துறது மட்டும் நம்பிக்கை துரோகம் கிடையாதுங்க. ஒருத்தருடைய நம்பிக்கைக்கு உரியவரா நடிக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அதுவும் ஒரு விதத்துல மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். என்னைக்குமே யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. நம்பிக்கைக்கு உரியவர்களா இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க. அப்படி ஒருவேளை யாராவது நடிக்கிறாங்கன்னா அவங்க பக்கத்திலேயே போகாதீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நம்மள மோசம் பண்ணிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்களே சந்தோஷமா ஜாலியா இந்த உலகத்துல வாழும்போது நாம மட்டும் ஏங்க கடந்த கால அந்த காயங்களை கசப்பான நினைவுகளை மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அப்படியே புழுங்கிக்கிட்டு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி உட்கார்ந்துருக்கணும். யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு சொல்ற, கடந்த கால நினைவுகள்லயே அந்த காயங்கள்லயே சிக்கி தவிக்காம வெளியில வந்து பாருங்க. உலகம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அதனால இங்க ஒரு சில சின்ன விஷயத்த மட்டுமே நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகா இருப்பாங்களாம். ஆனா அவங்க வந்து வசதி இல்லை, அதனால கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீட்டுல என்னோட மாமியார் வந்து என் கணவன் கூட பேசுறதுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரம் தனியா பேசினாவே உடனே கூப்பிட்டுக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வந்து ஃபேரா அழகா தான் இருப்பேன், ஆனா அவங்க வந்து என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க. நான் இப்ப எங்க அம்மா வீட்டுலதான் இருக்கேன், சண்டை போட்டு என்னை அமுச்சு விட்டுட்டாங்க அப்படின்லாம் அந்த பொண்ணு சொல்றப்போ ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பொண்ணு கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி வசதியான இடத்துலதான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சாவது உங்களுடைய மகனுக்கு வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணுங்க. பொண்ணு கிடைக்கவே இல்லைன்னா கல்யாணமே பண்ணாதீங்க உங்க பையனுக்கு. அதை விட்டுட்டு கல்யாணங்கிற பேர்ல அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கடைசியில உங்க மகனையும் மருமகளையும் பிரிக்கிற வேலைய தயவு செஞ்சு இனிமேல் எந்த மாமியாரையும் செய்யாதீங்க.
ஏன்னா எல்லாருமே அந்த மாதிரியான கேரக்டர் கிடையாதுங்க. ஒரு சிலர் இன்னைக்கும் இந்த மாதிரியான வேதனைகளையும் வலிகளையும் ஒரு சில மருமகள்கள் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாமியார்களை நான் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணாதீங்க. அவங்க சொல்றது கேக்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு மேலையாவது உங்களுடைய மருமகளை உங்க மகனோட சேர்த்து வச்சு வாழ வச்சு அழகு பாருங்க. அதுலதான் உண்மையான சந்தோஷம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கும் எத்தனையோ பெண்கள் வந்து என்னோட குழந்தைக்காக நான் பாக்குறேன், என் குழந்தைக்காக எல்லா கஷ்டத்தையும் பொறுத்துட்டு நான் வாழ்றேன்னு சொல்லி வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இவ எங்க போயிட போறா, நாம பண்ற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துதானே ஆகணும்னு நிறைய பேர் இன்னைக்கும் மனைவிய வந்து டார்ச்சர் பண்ற கணவன்கள் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேல மாத்திக்கோங்க. ஏன்னா பெண் அப்படிங்கிறவ சாதாரணமா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அடிமையா இருக்கிறவ மட்டும் கிடையாதுங்க. பெண் அப்படிங்கிறவள் மிகப்பெரிய சக்தி. அவ விஸ்வரூபம் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க. சோ உங்க வீட்டுல இன்னைக்கு மிகப்பெரிய நிலைமைக்கு நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க. அழியணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. எந்த ஒரு வீட்டுல ஒரு பொண்ணுக்கு மரியாதை குறையுதோ, ஒரு பொண்ணை தரக்குறைவா நடத்துறீங்களோ, ஒரு வீட்டுல ஒரு மருமகள் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கா அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுடைய வா உங்களுடைய வீடே அழிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு சொல்ற, இனிமேலாவது பெண்களுக்கு மரியாதை கொடுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.